என் பேர் சிவபெருமான். எம்ஐடியில் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் பிடெக் படித்தேன். அதுக்கப்புறம் என் கேட் கிளியர் பண்ணி ஐஐடி கான்பூரில் வந்து எம்டெக் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போ யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனாவில் பிஹெச்டிக்கு நெக்ஸ்ட் மந்த்து வந்து நான் கிளம்ப போகிறேன். நரசிங்கர் to எப்படி நாசா போகிறேன் அந்த ஸ்டோரியை வந்து உங்கள்ட்ட நான் ஷேர் பண்ண ஆசைப்பட்றேன். நான் வந்து நரசிங்க கூட்டங்கிற ஒரு சின்ன கிராமம் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 50 வீடு தான் இருக்கும். சரி, எங்கள் வீட்டில் வந்து நான் 1வதுலேருந்து 11வது படிக்க வர நான் கரண்ட் மின் வசதி இல்லாமல் தான் படித்தேன். படித்து முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆரம்ப பள்ளி வந்து 1வதுலேருந்து 5வது வகுப்பு வரை வந்து நரசிங்க கூட்டம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஸ்கூலில் தான் படித்தேன். படிக்கும்போதே வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்பேஸில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். எந்த கரண்ட் இல்லை, டிவி இல்லை, எதுவுமே இல்லாத போது என்னென்னா நீங்கள் வந்து வெளிலேருந்து பார்க்கும்போது, எங்கள் வீட்டிலேருந்து பார்க்கும்போது ஒரு நட்சத்திரம் கூட்டமாக எல்லாமே தெரியும். பார்த்தா லைட் பொல்யூஷன் எதுவுமே இருக்காது. அதனால் வந்து நட்சத்திர விண்மீன்கள் எல்லாமே உங்கள் கண்ணுக்கு தெரியும். ஸோ பேசிக்காக அந்த அதனாலே அந்த ஸ்பேஸ் இன்ட்ரெஸ்ட்னாலே வந்து உள்ளே போனேன். ஸோ அது 6ஆம் வகுப்பு வந்து பக்கத்தில் இருக்கிற வந்து அரசு மேல்நிலைப்பள்ளி கடலாடி அந்த ஸ்கூலுக்கு நான் போனேன். ஸோ பேசிக்காக எங்கள் ஊருக்கு வந்து எந்த விதமான போக்குவரத்து வசதியும் கிடையாது. ஸோ அந்த ஸ்கூலுக்கு போய் படிக்கும்போது பார்த்தா நான் எங்கள் ஸ்கூலில் வந்து டாப்பராக இருப்பேன். 1வது 5வது 6வது 12வது போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த சுற்று வட்டார இருக்கிற ஒரு இது 200-300 கிராமங்களுக்கு அது ஒரே ஒரு பள்ளி தான். அங்கே பார்த்தீங்கன்னா என்னை விட பயங்கர டேலண்டாக இருந்தாங்க. ஸோ அங்கே சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர்கள் வந்து என்னால் ஈஸியாக கிராஸ் பண்ணிக்க முடியல. ஏன்னா நான் வந்து ஃபெயில் ஆவேன். இங்கிலீஷில் லைட் 8 வரை வந்து அந்த அளவுக்கு தான் ஒழுங்காகவே படிக்க மாட்டேன். பட் வந்து ஒரு சேலஞ்சஸ் வந்து எவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு என்னென்னா ஒரு பையன் வந்து என்னை சேலஞ்ச் பண்ணால் இந்த மாதிரி வந்து உன்னால் படிக்க முடியாதுன்னு ஒரு பையன் கம்பேர் பண்ணி சொன்னான். ஸோ அந்த சேலஞ்ச் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். நீ வந்து நெக்ஸ்ட் இயர்லேருந்து பார்க்கலாம் என்ன ரேங்க் எடுக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ நான் படித்தேன். நான் நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஃபஸ்ட் ரேங்க் எடுக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தது வந்து அப்படியே 10th வரை கண்டினியூ ஆச்சு. ஸோ நான் ஸ்பேஸ் இன்ட்ரெஸ்ட் சொன்னனால வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியல. பட் வந்து 8th படிக்கும்போது வந்து ஸ்டீபன் ஹாக்கிங், நம்ம டெக்ஸ்ட் புக்கில் நான் படிக்கிற காலகட்டத்தில் ஸ்டீபன் ஹாக்கிங்கை பற்றி வந்து ஒரு ஸ்டோரி வந்துச்சு. ஸ்பேஸில் வந்து பயங்கர ரிசர்ச் பண்ணாரு. ஸோ இந்த யூனிவர்ஸ் எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து ரிசர்ச் பண்ண ஆசைப்பட்டார். பட் அவரால் வந்து நடக்க முடியாது, பேச முடியாது, இந்த அளவுக்கு இருந்தாலும் கூட இந்த அளவுக்கு ரிசர்ச் பண்ணிக்காரே, அந்த ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து எனக்கு லைஃப்பில் ஒரு டேர்ன் மூமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ நமக்கு வந்து பிடிச்ச விஷயத்த பண்ணுறதுக்கு வந்து எதுவுமே வந்து தடை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆழமாக பதிய வச்சுச்சு. பேசிக்காக வந்து நான் கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பேன். ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பேன். அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு எனக்கு வந்து அதுக்கப்புறம் தான் புரிஞ்சுச்சு. 11th படிக்கும்போது வந்து ஒரு இங்கிலீஷ் சார் வந்தார். அவர் சொன்னார், லைக் யார் யாருக்கு என்னென்ன எய்ம் ஆகணும் ஆசைப்படுறது, நிறைய பேர் டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் சொன்னேன், சார் நாசாவில் சயின்டிஸ்ட் ஆகணும் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், தம்பி நீ வந்து படிக்கணும்டா, நீ வந்து ரொம்ப எஃபோர்ட் போகணும், அண்ணா யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு ஒரு காலேஜ் சென்னையில் இருக்குது, அந்த காலேஜில் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆல்கமிஸ்டில் ஒரு ஃபேமஸ் பேச்சு இருக்கும், நீங்கள் உண்மையிலே வந்து ஒருத்தனுக்கு ஆசைப்பட்டீங்கன்னா அது தானாகவே ஆட்டோமேட்டிக்காக இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி எனக்கு ஒரு சான்ஸ் வந்து ஒன்று கிடச்சிச்சு. அரசு மாதிரி பள்ளின்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்தில் கலெக்டரான நந்தகுமார் சார் வந்து ஒரு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணார். அரசு பள்ளி மாணவர்களால் சாதிக்க முடியும், அவங்களுக்கான வந்து பொட்டன்ஷியல் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ஒரு டெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி பண்ணார். ஏன்னா எங்கள் ராமநாத டிஸ்ட்ரிக்டில் பேசிக்காக பார்த்தீங்கன்னா அரசு பள்ளி மாணவர்கள் வந்து பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன் லைக் Medical college, Madras medical college, Madurai medical college, இந்த மாதிரி டாப் இன்ஸ்டியூஷன்ஸ் யாருமே போனதில்லை. அதே மாதிரி டாப் இன்ஸ்டியூஷன் அண்ணா யூனிவர்சிட்டியில் எம்ஐடி, சிஜியில் யாரும் போனதில்லை அரசு பள்ளியிலேருந்து. ஸோ எம்ஐடி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அப்துல் கலாம் சார் படித்த காலேஜ். அவர் வந்து அவரும் ஸ்வாட்ஸ் ஸ்கூலில் படித்தார். அது வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் தான். ஸோ இந்த மாதிரி அரசு பள்ளியில் யாருமே படித்து போனதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணார் 2013. புது ஸ்கூல் பண்ணோன்னா மேக்ஸ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். ஸோ அது பயங்கர எஃபர்ட் போட்டு வந்து நிறைய ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து நிறைய பயங்கர ஃபன் பண்ணி நான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்ணும்போது இந்த மாதிரி நான் பாஸ் ஆக கஷ்டப்பட்டேன். பட் வந்து நவநீத கிருஷ்ணன் சார் அங்கே உள்ள மேக்ஸ் டீச்சர்ஸ் வந்து என்ன சொன்னார்னா, ஓகே இந்த பையன் வந்து கேள்வி கேட்கணும்னு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், அடிக்கடி கேள்வி கேட்கணும்னு சொல்லிட்டு கேள்வி வந்து அந்த இடத்துல வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாரு. அவர் நிறைய கொஸ்டின் கேட்பேன், மார்க் கம்மியாக இருந்தாலும் கொஸ்டின் கேட்பேன். ஸோ அந்த கொஸ்டின் அவர் சொல்லுவார், நீ கேட்குற கொஸ்டின் நல்லா இருக்கு, இருந்தாலும் உனக்கு சான்ஸ் தரேன், இந்த சான்ஸ் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு இந்த ஹாஃப் இயர்லி எக்ஸாம் வரை உனக்கு குவார்டர்லி எக்ஸாம் வரை உனக்கு வந்து சான்ஸ் இருக்குது, அதை பாருன்னு சொன்னார். பட் நான் எஃபர்ட் போட்டு படித்தேன். அவர் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். மற்ற டீச்சர்ஸ் ஃபிசிக்ஸ்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த டீச்சர்ஸ்லாம் பயங்கர எஃபர்ட் போட்டு ஹெல்ப் பண்ணனால வந்து பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் வந்து நான் வந்து ஃபிசிக்ஸில் வந்து 200 எடுத்தேன் +2ல். அதுக்கப்புறம் வந்து மேத்ஸில் 199 எடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து கெமிஸ்ட்ரியில் 198 எடுத்தேன். இதனால் வந்து கட் ஆஃப் வந்து 199 வந்துச்சு. ஃபஸ்ட் டைம் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் எம்ஐடியில் எனக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் கிடச்சிச்சு. நான் விருப்பப்பட்ட கோர்ஸே கிடச்சிச்சு. நம்ம லைஃப்பில் ஏதோ பர்பஸ் இருக்குது, அந்த பர்பஸ்னால மட்டுமே நம்ம இங்கே வந்திருக்கோம், ஏதோ சான்ஸ் கிடச்சி அப்படின்னு சொல்லி ரியலைஸ் ஆச்சு. ஓகே என்ன ஸ்ட்ரகிள் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து என்ன பிடிக்கும்னா ஸ்பேஸில் போக பிடிக்கும். ஸோ அது நோக்கி ஓடுவோம்னு சொல்லிட்டு போனால் ஸ்பேஸில் பார்த்தோன்னா வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரில் ஸ்பேஸ் பற்றி சொல்லித்தர யாருமே இல்லை. லைக் பேசிக்காக வந்து அவங்க வந்து அட்மாஸ்பியர் கீழே, அதாவது வளிமண்டலத்துக்கு கீழே உள்ள பற்றி பற்றி சொல்லுவாங்க, ஸ்பேஸ் பற்றி எதுவுமே இல்லை. ஓகே நெக்ஸ்ட்டு ஸ்பேஸ் பற்றி எங்கே படிக்கலாம்னு பார்த்தா வந்து ஐஐடி, இந்தியாவிலே வந்து டாப் இன்ஸ்டியூட் சொல்லுவாங்க. ஐஐடியில் வந்து சொல்லித்தருவாங்க. ஸோ அந்த மாதிரி சொன்னாங்க. ஐஐடி போகணுன்னா வந்து நம்ம கேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எக்ஸாம் கிராக் பண்ணணும், அதுக்கெலாம் வந்து நம்ம கோச்சிங் கிளாஸ்லாம் போகணும் அப்படி இப்படி சொன்னாங்க. பட் இருந்தாலும் கூட அவனுக்கு வந்து அரசு மாதிரி பள்ளியில் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த மூமெண்ட் வந்து என்னை பொட்டன்ஷியல் ரியலைஸ் பண்ணி வச்சுச்சு. அப்போ வந்து ரொம்ப லோவாக இருந்தேன். பட் அந்த குயிக் டைமில் ஒரு 6 டைம்ஸில் வந்து நான் வந்து ஒரு 200க்கு 199 கட் ஆஃப் எடுத்து வந்து வந்தல. ஸோ அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த சமயத்தில் அதே செல்ஃப் ப்ரிப்பரேஷன் தான் பண்ணேன். ஒரு 3 மந்த்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணேன். ஆல் இந்தியா ரேங்க் 145 எடுத்தேன். அதனால வந்து ஐஐடி கான்பூர், ஐஐடி பாம்பே இந்த ரெண்டு இன்ஸ்டியூட்டில் தான் வந்து ஸ்பேஸ் ரிலேட்டடாக வந்து பயங்கரமாக ரிசர்ச் போயிட்டு இருக்குன்னு நான் நெட்டில் படிச்சனால அந்த இன்ஸ்டியூட் மட்டும் போவோம்னு சொல்லி அப்ளை பண்ணேன். பட் அன்பார்ச்சுனேட்லி வந்து எனக்கு கிடைக்கல. ஸோ மற்ற ஐஐடியும் கிடைக்கும், பட் எனக்கு பிடிச்ச கோர்ஸ் போகிறக்காண்டி வந்து நான் 1 இயர் வந்து ரிஸ்க் எடுத்தேன். சரி, நமக்கு என்ன சொன்னாங்கன்னா லைக் லைஃப்பில் வந்து பிடிச்ச விஷயத்தை நோக்கி போகும்போது நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நிறைய சான்சஸ் வரும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான். ஸோ நான் 1 இயர் கேப் எடுத்தேன். கேப் எடுத்து திரும்ப வந்து ப்ரிப்பேர் பண்ணி பண்ணனால வந்து நெக்ஸ்ட் இயரே வந்து எனக்கு வந்து அதே ஐஐடி கான்பூரில் எனக்கு என்ன கோர்ஸ் விருப்பப்பட்டனோ அதே கோர்ஸ் கிடச்சிச்சு.
இந்த 1 இயர் கேப்பில் நிறைய ரியலைஸ் பண்ணேன். என்ன ரியலைஸ் பண்ணால் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து முன்னாடியே வந்து போயிட்டாங்க. என்னோட படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஐஐடி பாம்பே, ஐஐஎஸ்டி இந்த மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டியூட்ஸ்லாம் போயிட்டாங்க. போனாலும் எனக்கு என்ன ஆச்சுன்னா லைக் அவங்க மூலியமாக வந்து எனக்கு என்ன தெரிய ஆரம்பிச்சிச்சுன்னா, ஐஐடிங்கிறது நார்மல் எம்ஐடி அந்த மாதிரி சாதாரண காலேஜ் கிடையாது. அதில் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ண அவங்களே கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஸோ அவங்களாம் இந்த மாதிரி படித்தா மட்டும்தான் இங்கே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், இந்த மாதிரி படித்தா மட்டும் அவங்களால சர்வே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எனக்கு முன்னாடியே சொன்னதுனால அந்த 1 இயர் கேப்புங்கிறது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த உங்களுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் வந்து உடனே கிடைக்கலன்னா கொஞ்சம் டிலே ஆகி கிடைச்சிச்சுன்னா அந்த கேப்புங்கிறது உங்களை வந்து பில்ட் பண்ணிக்கிறது யூஸ் ஆகுமே தவிர வந்து அது ஒரு வேஸ்ட்டு கிடையாது. அந்த நீங்கள் என்ன நினச்சிக்கலாம், உடனே எனக்கு வெற்றி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஓகே நமக்கு இதை வந்து செட் ஆகலன்னு சொல்லி குயிட் பண்ணி போயிடக்கூடாது. உங்களுக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து பேசிக்காக வந்து ஸ்பேஸில் அடிக்கடி சொல்லுவாங்க, நம்ம எல்லாருமே வந்து ஒரு ஸ்டார் டஸ்ட்னு சொல்லி எல்லாருமே வந்து விண்வெளி குப்பையிலேருந்து நம்ம வந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக வந்து நம்ம எல்லாருமே கனெக்ட் ஆகிற யூனிவர்ஸ் கூட. அந்த யூனிவர்ஸ் நம்ம என்ன சொல்ல வரதா லைக் உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் போகிறதுக்கு ஒரு கெப்பாசிட்டிக்கு அந்த கெப்பாசிட்டி பில்ட் பண்ணிட்டு போகிறவங்க மட்டும் சொல்ல வர தவிர வந்து நீங்கள் உங்களுக்கு செட் ஆகலைன்னு எதுவுமே சொல்ல வரல. இப்போ பேசிக்காக போர்டு எக்ஸாம் ரிசல்ட்டு வந்திருக்கும். ரிசல்ட்டில் வந்து நிறைய பேர் நினச்ச மார்க்கை வந்து கிடச்சிருக்காரு. ஸோ கிடைக்கலன்னா என்ன சொல்லுவாங்க, ஐயோ நம்மளால முடியாது. பேரண்ட்ஸ் இந்த சில பேரண்ட்ஸே சொல்லுவாங்க, நீ இதுலேயே மார்க் இருக்குல்ல, நீ இந்த வாழ்க்கையில் எப்படி உருப்படுவ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில மாணவர்களும் நினைப்பாங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண மார்க் வரலையே, இதுக்கப்புறம் லைஃப்பில் வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் எப்படி மூவ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கிடையாது. எனக்கு எப்படி 433 மார்க் வந்து நான் 480 விட கம்மியாக 10th mark அடிச்சு நான் போயிருந்தா வேறு ப்ரைவேட் காலேஜ் போயிருப்பேன், ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போயிருப்பேன். அதுக்கப்புறம் என் லைஃப் எப்படி ஆயிருக்குன்னு தெரியவே தெரியாது. ஆனால் பட் அந்த 433 எடுத்தனால ஒரு சான்ஸ் கிடச்சி, அரசு மாட்டுப்பள்ளி கிடச்சி, இவ்வளோ பெரிய அரசு பள்ளியிலேயே படிச்சுட்டு வந்து இவ்வளோ ஸ்டேஜுக்கு வந்துக்குன்னு உங்கள் முன்னாடி பேச வந்திருக்கேன். ஸோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் ஆகுதுன்னா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு வேறு ஏதோ விதமாக வந்து யூஸ் ஆக போகுது, அல்லது வந்து அதே ட்ராக்ல வேற வழி ஏதோ உங்களுக்கு கதவு திறக்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ உங்களோட ஏம் எனக்கு ஓடிக்கிட்டே இருங்க. ஸோ 1 இயர் கேப்பில் நல்லா சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. ஸோ ஐஐடியில் போனேன். ஐஐடி கான்பூரில் வந்து நான் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணேன். பட் என்னென்னா ஸ்பேஸ் ரிசர்ச்சில் வந்து ஐஐடிலேயும் வந்து அந்த அளவுக்கு பண்ணலை. ஒரே ஒரு ப்ரொஃபஸர் தான் இருந்தாங்க. அந்த ப்ரொஃபஸர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, யாருமே வந்து எடுக்க மாட்டாங்க. அவர் கிளாஸ் பண்ணாலும் நிறையா பேர் ஃபெயில் ஆயிடுவான்னு சொல்லுவாங்க. ஸோ இருந்தால் கூட வந்து எனக்கு இப்போ ஸ்பேஸ் பிடிச்சிச்சு, 1 இயர் வெயிட் பண்ணோம். ஸோ இந்த ஒரு சின்ன பயத்தை எல்லாம் பயமுறுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோட எம்டெக் கோர்ஸ்லேயே வந்து நான் ஒரே ஒரு ஆள், மற்ற எல்லாருமே பிடெக் பசங்க, ஒரே ஆள் தான் போய் படித்தேன். அதுலேயும் நல்லா ஸ்கோர் பண்ணேன். அவர்கிட்ட வந்து லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது பெரிய பெரிய யூஎஸ் யூனிவர்சிட்டிலலாம் போய் படிக்கிறதுக்கு வந்து லெட்டர் ஆஃப் ரெக்கமெண்டேஷன் வாங்கணும். ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் வாங்குறதுக்கு வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ரொஃபஸர் தான் வந்து ரெக்கமெண்டேஷன் சொல்லுவாங்க, இந்த பையன் நல்லா பண்ணுவான், இந்த பையன் இது பண்ணுவான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோர்ஸ் எடுத்தனால வந்து அவர் அந்த அவ்வளோ பெரிய ப்ரொஃபஸர் வந்து லெட்டர் ரெக்கமெண்டேஷன் கிடச்சிச்சு. அதனால வந்து பெரிய காலேஜ் கிடைக்குன்னு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. இந்த ஜானரில் வந்து எனக்கு ஆஃப்டர் +2ல் வந்து எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த நவநீத கிருஷ்ணன் சார்னு சொல்லிட்டு மேக்ஸ் சார், அவர் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் வந்து இப்படி பண்ண அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பார். ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து ரொம்ப இல்லை இருந்தாலும் கூட அவர் வந்து உனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ண, நான் சப்போர்ட் பண்ண நிறைய சப்போர்ட் பண்ணார். அதே மாதிரி நந்தகுமார் சார், நான் வந்து ஐஐடி போகிறேன்னு சொன்னப்போ அவர் வந்து இப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீ அரசு பள்ளியிலேருந்து போகிறப்பா தம்பி, நீ வந்து ஃபெயில் ஆனாலும் பரவாயில்ல, நீ ஐஐடி உள்ள போய் வந்து உன்னால் எவ்வளோ சர்வே பண்ண முடியுமோ பாரு, அந்த அளவுக்கு சப்போர்ட். ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் சொல்கிறான்னு சொல்லிட்டு ஒரு சப்போர்ட் இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்களோட என்ன அட்ராக்ஷன் சொல்லுவாங்க. நீங்கள் வந்து உண்மையாக உங்களுக்கு ஹானஸ்ட்டாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து ஒரு லைஃப்பை வந்து வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான எஃபர்ட் போட்டிங்கன்னா இந்த பெரிய பெரிய ஆட்களோட வந்து ஒரு அட்ராக்ஷன் வந்து உங்களை நோக்கி வரும். ஸோ அதே மாதிரி எம்ஐடி முடிச்சு ஐஐடி போகும்போது இன்னொரு ஒன்று கேட்டார், நீ என்ன ஆசைப்படுறேன்னு சொல்லிட்டு நந்தகுமார் சார், நான் நாசாவில் சயின்டிஸ்ட் ஆகணும் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போனா நீ வந்து ஐஐடி போயிட்டு இப்போயே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன், யூஎஸ் காலேஜ் பெஸ்ட் காலேஜுக்கு வந்து இப்போயே ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ண அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணார். ஸோ அதே மாதிரி ஐஐடியில் போனோன்னா வந்து நான் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ஐஐடியில் போய் இங்கிலீஷ் வரல. பேசிக்காக எம்ஐடி 4 வருஷம் இருந்து அதுக்கப்புறம் ஐஐடியில் ஃபஸ்ட் இயர் போகும்போது எனக்கு இங்கிலீஷ் வரல. என்ன சொல்லுவாங்கன்னா, நான் கேள்வி கேட்பேன் சொல்லல, அந்த கேள்வியில் எனக்கு அங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதாலும் பரவாயில்ல, ஏதாவது கொஸ்டின் ஏதாவது பாடம் நடத்தும்போது என்ன ஆகும்னா பேசிக்காக வந்து ஏதாவது டவுட் வந்துச்சா டக்குன்னு கொஸ்டின் கேட்பேன். இங்கே தப்பு தப்பாக இங்கிலீஷில் கேட்பேன். ஒரு 300 பேர் இருப்பாங்க கிளாஸில் இருப்பாங்க. நான் பாட்டு ஒரு மூலையில் ஒரு கொஸ்டின் தப்பு தப்பாக கொஸ்டின் கேட்பேன். எல்லாத்தையும் பார்ப்பாங்க, என்னடா கொஸ்டின் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு. அது ப்ரொஃபஸருக்கு புரியாது. பட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து என் ஐஐடி ஃப்ரெண்ட்ஸ், ஐஐடி கான்பூரில் உள்ள தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்கள்ட்ட இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கை வந்து சொல்லிக் கொடுத்து இது பண்ணாங்க. அவங்களும் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. நான் என்ன கொஸ்டின் கேட்குறேன்னா அவங்களும் ட்ரான்ஸ்லேட் பண்ணுவாங்க அந்த ப்ரொஃபஸர்கிட்ட. ஸோ அது பேசிக்காக இங்கிலீஷை பார்த்து யாரும் பயப்படாதீங்க. நானும் பயந்தவன் தான். பட் அந்த மூமெண்ட்டில் நான் குவைட் பண்ணியிருந்தா அப்போ எகைன் நான் வந்து வேறு எங்கேயோ போயிருக்கலாம். பட் அந்த மூமெண்ட்டில் வந்து நவீன் சார், நந்தகுமார் சார், அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ண டீச்சர்ஸ், உங்களோட ஞாபகம்லாம் வந்துச்சு. இவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணி இந்த பொசிஷனுக்கு வந்திருக்கோம், அவங்களெல்லாம் வந்து நம்ம வந்து டிசப்பாயின்ட் பண்ணிடக்கூடாது. ஒரு பெரிய இடத்துக்கு போயிட்டு அவங்கள்ட்ட வந்து நம்ம வந்து thank பண்ணணும். இதெல்லாம் வந்து நான் மைண்ட் வச்சதுனால திரும்ப நான் ட்ரை பண்ணேன். ஐஐடி கான்பூர் போயிடுச்சு. ஐஐடி கான்பூர் போயிட்டு நம்ம வந்து ஸ்பேஸ் ரிசர்ச்சில் நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபியூச்சரிஸ்டிக் ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க, அந்த ஆஸ்ட்ராய்ட்ஸ் விண்கற்கள்னு சொல்லுவாங்க. விண்கற்கள்லாம் வந்து வந்து டைனோசர்ஸ் அழிஞ்சு சொல்லுவாங்க. டைனோசர்ஸ் அழிஞ்செல்லாம் வந்து இப்போ வர விண்கற்கள் வரும். வந்துச்சுன்னா வச்சுன்னா நம்மளால வந்து தடுக்கக்கூடிய டெக்னாலஜியே இல்லை. ஸோ அந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணணும், அந்த மாதிரி வந்து ரிசர்ச் பண்ணேன். யாருமே ஒத்துக்கல, ப்ரொஃபஸர்ஸ் யாருமே ஒத்துக்கல. பட் எனக்கு வந்து பிடிச்சிருக்கேன், ஸ்பேஸில் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு எல்லா ப்ரொஃபஸரும் கேட்டேன், இந்த மாதிரி நான் ரிசர்ச் பண்ணேன் சார், ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு. யாருமே ஒத்துக்கல. ஒரே ப்ரொஃபஸர் மட்டும் சொன்னார், தம்பி நீ வந்து பண்ண, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சான்ஸ் அவர் கொடுத்தாரு. அதே மாதிரி வந்து ப்ளஸ் டூவில் படிக்கும்போது ஒரு சான்ஸ், இந்த சான்ஸ் நல்லா யூஸ் பண்ணி வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணேன். நல்லா பெர்ஃபார்ம் பண்ணனால வந்து யூஎஸில் வந்து பிஹெச்டி பண்ணலான்னு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துச்சு. சரி ஓகே, யூஎஸில் பிஹெச்டி பண்ணிருந்தா அகைன் வந்து இங்கிலீஷ் எக்ஸாம் எல்லாமே கிளியர் பண்ண சொல்லுவாங்க. டோஃபல், ஜிஆர்இ இந்த மாதிரி எக்ஸாம்ஸ்லாம் கிளியர் பண்ண சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணக்கு பார்த்தோம்னா நம்ம வந்து இங்கிலீஷ் பயங்கர பிக்கப் ஆகாமல் நமக்கு இங்கிலீஷ் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. பட் என்ன கூட ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க. அதுவும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தை அடையணும், நமக்கு நம்ம தான் வந்து அந்த கெப்பாசிட்டியை பில்ட் பண்ணிக்கணுமே தவிர அதை பார்த்து ஓடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பாஸ்ட்ல நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால வந்து ஓகே உட்காந்து ட்ரை பண்ணோம், ட்ரை பண்ணேன். நிறைய பேர் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, பிஹெச்டிங்கிறது கடலில் குண்டு ஊசி தேடுற மாதிரி. ஸோ அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து நீ வந்து 10th standard student பேசுகிற இங்கிலீஷ் தான் நீ பேசுகிற, அதுக்கெல்லாம் அமெரிக்காலாம் போனால் பயங்கரமாக இங்கிலீஷ் பேசணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. இருந்தாலும் கூட பிடிச்ச விஷயத்துக்கு ட்ரை பண்ணுவோம்னு சொல்லி ட்ரை பண்ணேன். யூஎஸில் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் அரிசோனான்னு சொல்லி ஒரு காலேஜில் வந்து கிடச்சிச்சு. அந்த காலேஜ் எப்படின்னா லைக் நாசா சப்போர்ட் பண்ணுற ஒரு லேபு ஃபண்டிங். அந்த நான் வந்து ஜனவரியில் போக வேண்டியவன், பட் விசா இஷ்யூஸ்னால வந்து நான் போகலை. அப்போ நான் ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து லைக் ஒரு மெயில் வந்துச்சு. என்ன மெயில் வந்துச்சுன்னா வந்து நாசா உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போகிறாங்க, நாசா வந்து உங்களோட ப்ரொஃபைல் கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெயில் வந்துச்சு. நான் 11th படிக்கும்போது வந்து அந்த அந்த மூமெண்ட் ஞாபகம் வந்துச்சு. என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, நீ நாசாலாம் போகணுந்தா தம்பி, நீ வந்து பெரிய காலேஜ் போகணும், அதுக்கு வந்து பெரிய ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சுக்கணும் அப்படின்னா மட்டும்தான் வந்து உன்னால் இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அந்த மூமெண்ட் நம்ம அரசு பள்ளியில் படித்ததுனால வந்து இவ்வளோ தூரம் வர முடிஞ்சிச்சு, இவ்வளோ தூரம் வரக்கான சான்சஸ் எல்லாமே கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. நான் வேறு காலேஜில் வேறு ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருந்தா கூட இந்த ஊருக்கு வந்திருப்பானா தெரியல. பட் அரசு பள்ளினால படிச்சதுனால இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரௌட் மூமெண்ட்டாக இருந்துச்சு. சரி நெக்ஸ்ட் நம்ம ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் நந்தகுமார் சார் அடிக்கடி சொல்லுவார், சக்ஸஸ்ங்கிறது வந்து நம்ம ஒரு இண்டிவிஜுவல் வந்து சக்ஸஸ் ஆகிட்டா அந்த மாதிரி கிடையாது. சக்ஸஸ்ங்கிறது எப்படி இருக்கணும்னா, ஒரு யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பை வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உனக்கு கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கோம். நீ வந்து உன்னைய மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அல்லது வந்து உனக்கு ஜூனியர்ஸ் உன்னோட ஜென்ரேஷன் இருப்பாங்க, பின்னாடி இருக்க ஜென்ரேஷன் உங்கள் கிராமத்தில் இருப்பாங்க. அந்த பசங்களுக்கு நீ என்ன பண்ண போற, what you are giving to your back to your society, அதான் இம்பார்ட்டன்ட். உங்கள் சொசைட்டிக்கு வந்து திரும்ப என்ன பண்ண போறீங்க அதே இம்பார்ட்டன்ட் அடிக்கடி சொல்லுவார். எப்போ போனாலும் வந்து அவர் சொல்லுவார். ஸோ அந்த மைண்ட் வந்து என் ஆணித்தரமாக என் மைண்டில் பஞ்சனால வந்து நான் இதே ஸ்கீமில் வந்து மாடல் ஸ்கூல் இந்த 6 மந்த் வந்து இந்த மாடல் ஸ்கூலுங்கிற ஸ்கீமில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பேசிக்காக வந்து என்ன பண்ணுறேன்னா, கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களாலே முடியும், அரசு பள்ளி பசங்களாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நாங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதான் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பிடிச்ச விஷயத்த பண்ணணும், அது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு என் லைஃப்பில் வந்து நிறைய கற்றுக்கிட்டேன். அதை தான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன். நிறைய தடைகள், நிறையா எனக்கு வந்து நாலேஜ் இல்லை, எனக்கு வந்து அந்த மாதிரி பேக்ரவுண்ட் இல்லை, எதுவாக இல்லாட்டாலும் பரவாயில்ல, பிடிச்ச விஷயத்த நீங்கள் பண்ணீங்கன்னா அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியும் அதுக்கான காலநிலைகளும் எல்லாமே தானாக தேடி வரும். அதுக்கு அதை பண்ணக்கூடிய கேப்பபிளான சப்போர்ட்டபுளான பர்சன் வந்து உங்களை தேடி வருவாங்க. ஸோ இதே என் லைஃப்பில் கற்றுக்கிறது. அதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.